11th standard students, நேற்று நம்ம 1லேருந்து 4 வரைக்கும் இயல் பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம இயல் 5, 6ல் இருக்க ஒன் வேர்ட் ஆன்சர்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் போகாதவங்களுக்கு போகும். ஸோ நான் நெக்ஸ்ட் இயர்க்கு உண்டான சிலபஸ் எல்லாம் கூட எடுக்க போகிறேன். உங்களுக்கு எந்த கிராமர் வேணுமோ, அப்படி இல்லாட்டி அலகிட்டு வாய்ப்பாடு கூறுதல் புரியல மேம் நீங்கள் எடுங்க அப்படின்னு கமெண்டில் சொன்னாலும் பரவாயில்ல. உங்களுக்கு எந்த சப்ஜெக்டில், அதாவது தமிழில் எந்த சப்ஜெக்டில் உங்களுக்கு எந்த இலக்கணம் புரியலையோ அதுவும் கமெண்டில் சொல்லுங்கள், உங்களுக்காக நான் எடுக்கிறேன். சரியா? புக்கில் இருக்க எல்லா கொஷினில் அந்த இருக்கிற எல்லா ஆன்சர்ஸும் படித்தாதான் நமக்கு ஈஸியாக இருக்கும். புக்கு பின்னாடி இருக்கிறது மட்டும் படிச்சுட்டா போகாது, ஃபுல் புக்கை நம்ம தரவு பண்ணால் மட்டும்தான் நம்மளால் ஆன்சர்ஸ் எழுத முடியும். ஸோ உங்களுக்கு ஈஸியான மெத்தடில் நான் எடுக்கிறேன். வாங்க, இயல் 5ல் இருக்க question answers, one word answers பார்க்கலாம் நம்ம. ஓகேவா? சரி, ஓகே. நாட்குறிப்பை ஆங்கிலத்தில் எவ்வாறு அழைப்பர்? டைரி. நாட்குறிப்பை ஆங்கிலத்தில் டைரி என்று அழைக்கப்பர். டைரியம் என்னும் லத்தீன் சொல் மூலம் எது? டைஸ். முகலாய மன்னர்களில் யாருடைய காலம் முதல் நாட்குறிப்பு எழுதும் வழக்கம் இருந்தது? பாபர் காலத்தில் இருந்தது. இந்த நாட்குறிப்பு எழுதும் பழக்கம் உள்ள போர்ச்சுகீசிய மாலுமி யாருன்னு கேட்டீங்கன்னா வாஸ்கோடகாமா, உங்களுக்கு தெரியாது. ஆனந்தரங்கர் வாழ்ந்த நூற்றாண்டு 18ஆம் நூற்றாண்டு. 18ஆம் நூற்றாண்டு. யாருடைய ஆட்சி காலத்தில் நாட்குறிப்பு எழுதுவது தடை செய்யப்பட்டிருந்தது அப்படின்னா அவுரங்கசீப். அவுரங்கசீப் காலத்தில் நாட்குறிப்பு எழுதுவதை தடை பண்ணியிருந்தாங்களாம். ஸோ வாஸ்கோடகாமாவின் நாட்குறிப்புகளை பதிவு செய்தவர் ஆல்வோரா வெப்லோ. ஆல்வோரா வெப்லோ. கியோம் ஆந்திரே எபேரின் தரகராக நியமிக்கப்பட்டவர் நைனியப்பர். ஸோ உங்களுக்கு புரியுதான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. உங்கள் லெசன்ஸில் இருக்க கொஷின் ஆன்சர் தான். ஸோ நம்ம புக்குக்குள்ளேருந்தும் கேட்பாங்க, அதனால் நம்ம நல்லா தரவு பண்ணிடணும். ஏதாவது ஒரு 2 சப்ஜெக்ட் ஹார்டாக தான் வரும், எல்லாமே ஈஸியாக இருந்தால் எல்லாமே நல்ல மார்க் எடுத்துருவாங்க இல்லையா? ஸோ ஏதோ ஒரு 2 சப்ஜெக்ட்டு ஹார்டாக தான் இருக்கும், அதனால் புக்கை நல்லா தரவு பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஒன் வேர்ட் ஆன்சர்ஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அப்படியே லைக் போட்டுக்கிட்டே வாங்க.
ஓகே. ஆனந்தரங்கர் பிறந்த ஆண்டு, எந்த வருஷம் அவர் பிறந்திருக்காருன்னா 1709ஆம் ஆண்டு மார்ச் 30. ஆனந்தரங்கர் பிறந்த இடம் சென்னையில் உள்ள பெரம்பூர். 1758ஆம் ஆண்டு சென்னை கோட்டை முற்றுகையை தொடங்கியவர் லல்லி. 1758ஆம் ஆண்டு சென்னை கோட்டை முற்றுகை தொடங்கியவர் லல்லி. உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் சாமுவேல் பெப்பிசு. ஸோ இந்த கொஸ்டின் உங்களுக்கு அடிக்கடி வருது. சாமுவேல் பெப்பிசு. இந்தியாவின் முதன்மையான நாட்குறிப்பு எதுன்னு கேட்டீங்கன்னா ஆனந்தரங்க நாட்குறிப்பு. புதுச்சேரியிலிருந்து மணிலாவுக்கு சென்ற கப்பலில் பணியாற்றிய தமிழ் மாலுமி அழகப்பன். கப்பல் வந்தவுடன் முழக்கப்படுவது பீரங்கி முழங்குதல். புதுச்சேரியில் நாணயம் அச்சிடும் உரிமையை நிஜாமிடமிருந்து பெற்றது பிரெஞ்சு வணிகக் கழகம். புதுச்சேரியை பெருங்காற்று சூறையாடிய ஆண்டு 1745. நபிகள் நாயகத்திற்கு கொடுமைகள் செய்தவர்கள் மக்கா நகரத்தின் குறைசி இன மக்கள். சீராம் புராணத்தை இயற்றியவர் உமறு புலவர். சீராம் புராணம் உருவானதற்கு காரணமாக இருந்த வள்ளல் சீதக்காதி. சீரா புராணம் 3 காண்டங்களையும் 92 படலங்களையும் 5027 விருத்தப்பாக்களையும் கொண்டது. சீராம் புராணத்தை பாடி முடித்தவர் பனி அகமது மரைக்காயர். சின்ன சீரா பாடியவர் பனி அகமது மரைக்காயர். உமறு புலவர் இயற்றிய வேறு நூல் எதுன்னு கேட்டா முதுமொழி மாலை. முதுமொழி மாலை. உமறு புலவரை ஆதரித்தவர்கள் வள்ளல் சீதக்காதி, அப்துல் காசிம் மரைக்காயர். ஓகே. உமறு புலவர் சீரா புராணத்தை யார் வேண்டுகோளுக்கிணங்க இயற்றினார் அப்படின்னா வள்ளல் சீதக்காதி. மதினாவிற்கு நபிகள் யாருடன் சென்றார்? அபூபக்கர். 145 புலவர்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு அகநானூறு. அகநானூறுக்கு வேறு பெயர் நெடுந்தொகை நானூறு. நெடுந்தொகை நானூறு. அப்படியே கொஞ்சம் பிடிச்சிருந்தா அப்படியே லைக் போட்டுட்டு வாங்க சில்ட்ரன்ஸ். Very good. பெருங்கடல் முகந்த இருங்கிளை கொன்முழு என்ற பாடலை பாடியவர் வீரை வெளியன் தித்தனார். வீரை வெளியன் தித்தனார். போர் வீரன் சுழற்றும் வாள் போல மின்னுவது மேகம். இந்த கொஸ்டின் அடிக்கடி உங்களுக்கு வரும்னு நினைக்கிறேன். தினைப்புணம் காப்பவள் குறமகள். தினைப்புணம் காப்பவள் குறமகள். தலைவனுக்கு குறியிடம் சொல்லும் தோழி யாரிடம் சொல்வது போல சொல்கிறாள் அப்படின்னா மேகத்திடம்.
1995இல் சாகித்ய அகாடமி விருது பெற்ற பிரபஞ்சனின் புதினம் வானம் வசப்படும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. யாப்பு என்னும் கடலை கடக்க உதவும் நூல் யாப்பரும் கலக்காரிகை. யாப்பரும் கலக்காரிகை. வெண்பாவுக்கு ஓசை வடிவம் செப்பல் ஓசை. இந்த கொஸ்டின் உங்களுக்கு வெண்பா ஆசிரியப்பா அதுலேருந்து ஏதாவது ஒரு பிள்ளப்பில் வெண்பாவோ ஆசிரியப்போ தூங்கலோசை துள்ளலோசை, ஸோ அதுலேருந்து ஏதாவது ஒன்று வந்துடும். சரிங்களா? ஆசிரியப்பாவுக்கு உரிய ஓசை வடிவம் அகவல் ஓசை. மாற்றி எழுதிட்டீங்கன்னா தப்பாயிடும். கலிப்பா அப்படின்னா துள்ளல் ஓசை ஞாபகம் வச்சுக்கோங்க. கலிப்பான்னா துள்ளல் ஓசை. வஞ்சிப்பா தூங்கலோசை. வஞ்சிப்பா தூங்கலோசை. மூன்று சீர்களை கொண்டது சிந்தடி. மூன்று சீர்களை கொண்டது சிந்தடி. நான்கு சீர்களை கொண்டது அளவடி. நான்கு சீர் அளவடி. ஐந்து சீர்களுடன் வருவது நெடிலடி. ஐந்து சீர்னா நெடிலடி. அகவற்பா என்று அழைக்கப்படுவது ஆசிரியப்பா. சங்ககால தமிழில் எப்பாக்களால் ஆன பாடல்கள் மிகுதியாக உள்ளன அப்படின்னு கேட்டால் ஆசிரியப்பா. ஆசிரியப்பாவிற்கு உரிய சீர் இயற்சீர். மாமுன் நேர் ஒன்றி வருவது நேரொன்றாசிரியர் தலை. விளமுன் நிறை ஒன்றி வருவது நிறையொன்றாசிரியர் தலை. நேர் வந்தா நேரொன்றாசிரியர் தலை, நிறைன்னு வந்ததுன்னா நிறையொன்றாசிரியர் தலை. இப்போ அடுத்தது இயல் 6ல் இருக்க நம்ம ஒன் வேர்ட் ஆன்சர்ஸ்லாம் போகலாம். பிடிச்சிருந்தா அப்படியே லைக் போட்டுக்கிட்டே வாங்கம்மா. தஞ்சை கோவிலில் இரண்டாவதாக உள்ள கோபுரம் ராஜராஜன் திருவாயில். தஞ்சை கோவிலில் இரண்டாவதாக உள்ள கோபுரம் ராஜராஜன் திருவாயில். நம் நாட்டில் உள்ள கற்றளி கோவில்களிலேயே பெரிதும் உயரமானது தஞ்சை பெரிய கோவில். தஞ்சை பெரிய கோவிலை தட்சிணமேரு என்று பெருமையுடன் அழைத்தவன் ராஜராஜன். தஞ்சை கோவிலின் விமானத்தின் உயரம் 216 அடி. 216 அடி. கற்றளி கோவிலை முதலில் உருவாக்கியவன் இரண்டாம் நரசிம்மவர்ம பல்லவன். செங்கற்களாலான 78 கோவில்களை கட்டியவர் சேரன் செங்கணான். சேரன் செங்கணான் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். வந்ததுன்னா அந்த நேரத்துக்கு ஞாபகம் இருந்தால் டக்குன்னு எழுதிடுங்க. குடைவரை கோவில்களை அமைத்தவர் முதலாம் மகேந்திரவர்மன். முதலாம் மகேந்திரவர்மன். தஞ்சை கோவில் எந்த கலைப்பாணியைச் சேர்ந்ததுன்னா திராவிட கலைப்பாணி. தஞ்சையில் காணப்பட்ட ஓவியங்கள் எந்த வகை? பிரஸ்கோ வகை ஓவியங்கள். இது அடிக்கடி வருது உங்களுக்கு. தஞ்சையில் காணப்பட்ட ஓவியங்கள் எவ்வகையை சார்ந்தவைன்னா பிரஸ்கோ வகை ஓவியங்கள். பிரஸ்கோ என்பது டேஷ் மொழி இத்தாலி. தமிழக அரசின் சின்னம் திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் கோபுரம். புகழ்பெற்ற கோவில்களில் மிக உயர்ந்த கோபுரத்தை எழுப்பியவர்கள் விஜயநகர அரசு.
ஓலோகாமா தேவீஸ்வரம் கோவில் எங்குள்ளது? திருவையாறு. முதலாம் ராஜராஜன் காலத்தில் இருந்த அதிகாரிச்சி சோமையன் அமிர்தவல்லி. சோமையன் அமிர்தவல்லி. ராஜராஜனால் அக்கன் என்று அழைக்கப்பட்டவர். எப்பவுமே வரும் இது. ராஜராஜனால் அக்கன் என்று அழைக்கப்பட்டவர் குந்தவை தேவி. ஆத்மநாமின் முக்கியமான கவிதை தொகுப்பு காகிதத்தில் ஒரு கோடு. காகிதத்தில் ஒரு கோடு. குறவஞ்சி என்னும் எவ்வகை இலக்கிய வடிவம்? குறவஞ்சி என்பது எவ்வகை இலக்கிய வடிவம்? நாடக இலக்கிய வடிவம். குற்றால குறவஞ்சி யாரால் பாடப்பட்டது? எப்பவுமே வர்றது இந்த கொஸ்டின். ராசப்ப கவிராயர். திரிகூட ராசப்ப கவிராயர் பெற்ற சிறப்பு பட்டம் திருக்குற்றாலநாதர் கோவில் வித்வான். திருக்குற்றாலநாதர் கோவில் வித்வான். சிங்கிக்கு சிலம்பு பரிசளித்த நாடு சேலத்து நாடு. பாண்டியனார் மகள் சிங்கிக்கு கொடுத்த பரிசு பொருள் பாடகம். சிங்கி கண்டிய தேசத்தில் பெற்ற பரிசு காலாளி பீலி. இந்த கொஸ்டின் அடிக்கடி வருது உங்களுக்கு இல்லையா? சிங்கன் திருகு முருகு என்று கூறியது எதனை? முறுக்கிட்ட தண்டை. சாழல் வடிவத்தை திருமங்கையாழ்வார் என் நூலில் பயன்படுத்தியுள்ளார்? பெரிய திருமொழி. திருவாசகம் பாடியவர் மாணிக்க வாசகர். திருவாசகத்தில் உள்ள பதிகங்கள் 51 திருப்பதிகங்கள் இருக்கு. திருவாசகத்தில் உள்ள மொத்த பாடல்கள் 658. திருச்சாழல் கோவில் பாடப்பட்டது. திருச்சாழல் எக்கோவிலால் பாடப்பட்டதுன்னா தில்லைக்கோவில். மாணிக்க வாசகர் திருச்சாழல் பாடிய நூல் திருவாசகம். மாணிக்க வாசகர் பிறந்த ஊர் திருவாதவூர். அடிக்கடி வர கொஸ்டின் உங்களுக்கு, திருவாதவூர். திருச்சாழல் பாடிய ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். ராயல் பில் ஹார்மோனிக் இசைக்குழுவுக்கு சிம்போனி இசை அமைத்தவர் மாஸ்ட்ரோ இளையராஜா. ஜம்மு காஷ்மீரின் பஹார் இன மக்களின் நாட்டுப்புற இசை பஹாடி. மாணிக்க வாசகரின் திருவாசகத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. மீனாட்சி சோஸ்திரம் என்னும் பக்தி பாடலை பாடியவர் எழுதியவர் ஆதிசங்கரர். மகாத்மா காந்தி எழுதிய ஒரே பாடல் நம்ரதா கே சாகர். நம்ரதா கே சாகர். ஆசியாவிலேயே முதன்முதலில் சிம்போனி இசை கோவையை உருவாக்கியவர் இளையராஜா. தென் ஆப்பிரிக்காவின் பெண்கள் விடுதலை என்னும் தலைப்பில் கட்டுரை எழுதியவர் பாரதியார்.
பாரதி தமிழ்ச்சொல் உருவாக்க முயன்ற ஆங்கில சொல் மெம்பர். செல்போன் என்னும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கைபேசி. வெப்சைட் என்னும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் இணையம். ஸ்மார்ட் போன் என்னும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் திறன்பேசி. டச் ஸ்கிரீன் என்னும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தொடுதிரை. பைலட் என்னும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் வலவன். கேரம் என்னும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் நாலாங்குழி ஆட்டம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. மீதி இன்னும் உங்களுக்கு இயல் 8, 9 மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு நான் பதிவு பண்ணுறேன். உங்களுக்கு இலக்கண குறிப்பு வேணும் அப்படி இல்லாட்டி மேம் எங்களுக்கு வந்து இந்த அலகிட்டு வாய்ப்பாடு கூறுதல் தேவையாக இருக்குது, எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் போடுங்க. நான் உங்களுக்கு போர்டு வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, நன்றி, வணக்கம். Thank you.